ஒரு திரைப்படத்துக்கு ரொம்ப மெயினான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா கதை. கதையையும் தாண்டி இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா மியூசிக். ஒரு மூவின்றது வந்து உடல். அந்த உடலில் வந்து ஒரு உயிரோட்டமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா மியூசிக் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நிறைய காலகட்டத்தில் வந்து நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் வந்திருக்காங்க. அதுவும் ரீசெண்ட் டேஸில் வந்து யூத் எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி பாடல்களை கொடுக்கறதுல எல்லா மியூசிக் டைரக்டர் ரொம்ப கான்ஷியஸாக இருக்காங்க. ஏன்னா வந்து ஒரு படத்தில் வந்து பாடல்கள் நல்லா இல்லைன்னா அந்த படத்தை பார்க்கறதே நிறைய பேர் விட்டுடுறாங்க. என்னதான் ஒரு படத்தில் வந்து கதை நல்லா இல்லை அப்படின்னாலுமே அந்த படத்தோட பாடல்களுக்காகவே நிறைய பேர் படத்துக்கு போவாங்க. அந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து நம்ம தமிழ் சினிமாவில் ஹிட்டாக இருக்குது. ரீசெண்ட் டேஸில் கொஞ்சம் வயசு மியூசிக் டைரக்டர் வந்து ஒரு பீக் ஹைட்டுக்கு போயிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் யாருன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இசையமைப்பாளர் Anirudh அவர்கள் தான். Anirudh அவர்கள் வந்து மூணுன்ற திரைப்படம் மூலமாக நம்ம எல்லாருக்கும் அறிமுகமானார். கொலவெறி அப்படின்ற பாடலில் ஓவர் நைட்டில் வந்து பாப்புலர் ஆயிட்டாரு Anirudh அவர்கள். அதுக்கப்புறமா வந்து முன்னணி இசையமைப்பாளரில் ஒருத்தராகவும் நம்ம Anirudh அவர்கள் திகழ்ந்து வந்தார். நிறைய அவார்ட்ஸ் வாங்கின நம்ம Anirudh அவர்கள் வந்து மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்களோட மூவிகளுக்கு தான் நிறைய இசையமைச்சிருக்காரு. மூணு திரைப்படத்துக்கு அப்புறமா வந்து வேலையில்லா பட்டதாரி, அதுக்கப்புறமா மாரி, தங்க மகன், இந்த மாதிரி நிறைய திரைப்படங்களுக்கு வந்து இசையமைச்சிட்டு இருந்தார் நம்ம Anirudh அவர்கள். சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுடைய நெருங்கிய சொந்தக்காரரான Anirudh அவர்களை ரீசெண்ட் டேஸ்ல ரஜினிகாந்த் குடும்பத்தினரே ஒதுக்கி வச்சிட்டு இருக்கிறதா ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு பாடல் தான். அந்த பாடல் என்னன்னா பீப் சாங். Anirudh அவர்களுடைய இசையில சிம்பு அவர்கள் எழுதி பாடின பாடல் தான் இந்த பீப் சாங். இது ஒரு ஆல்பம் சாங்கா இருந்தாலுமே நிறைய கான்ட்ரவர்சியில இந்த பாடல் வந்து சிக்குச்சு. அதனால தான் வந்து ரஜினி குடும்பத்தினர் வந்து அனிருத்தை ஒதுக்கி வச்சிருக்கிறதாவும் ஒரு பேச்சு அடிபட்டது. அதை தெரிவிக்கும் விதமாக தான் வந்து இப்போ ரீசன்ட் டேஸில் தனுஷ் அவர்களுடைய மூவிஸ் எதுக்குமே வந்து மியூசிக் டைரக்டராக Anirudh வந்து ஒர்க் பண்ணுறதே இல்லை. ரீசெண்டாக ரிலீஸ் ஆன தனுஷோட திரைப்படமான கொடியிலையும் வந்து சந்தோஷ் நாராயண் அவர் தான் வந்து மியூசிக் டைரக்டராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா வந்து வேலையில்லா பட்டதாரி டூ, மாரி டூ, வடச்சென்னை இந்த மாதிரி நிறைய படங்கள்லையும் வந்து Anirudh அவர்கள் மியூசிக் டைரக்டராக இல்லை. அதுவுமே இல்லாமல் அனிருத்தை இன்ட்ரடியூஸ் பண்ண ஐஸ்வர்யா தனுஷ் அவர்கள் இயக்க போகிற மாரியப்பன் அப்படின்ற திரைப்படத்தில் Anirudh அவர்கள் மியூசிக் டைரக்டராக ஒர்க் பண்ணல அப்படின்னு சொல்லி அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுல இருந்தே தெரியுது நம்ம கொலவெறி மியூசிக் டைரக்டரா Rajinikanth குடும்பத்தினர் அடியோட ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படின்றது. மேலும் சினிமா செய்திகளுக்கு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ஃபில்மி பீட்.